Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் 13ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஹென்றி என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனித ஹென்றி என்பவர் ஜெர்மனி தேசத்தில் பிறந்த அரச குடும்பத்து ஒரு அரசர். பின்னாளில் இவர் ரோம் நகரத்தில் திருத்தந்தையர்களால் அரசராக முடிசூடப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அரச குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஒழுக்க நெறியிலும் விசுவாசத்திலும் தலை சிறந்து விளங்கினார். கத்தோலிக்க திருச்சபையினுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்காற்றினார். இவரது ஆட்சி நீதி, நேர்மை, அமைதி, சமாதானம் நிறைந்த இறையரசின் விழுமியங்களை கொண்டதான ஒரு அரசாக இருந்தது என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, பல நேரங்களில் நம்மிடம் வசதி வாய்ப்புகள் வந்த உடனேயே நம்முடைய பழக்க வழக்கங்களில் அல்லது நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்படும். அல்லது உயர் பதவி வந்தால் அல்லது திடீர் பணக்காரனாகிவிட்டால் நம்முடைய வார்த்தைகளில் அல்லது செயல்பாடுகளில் மாற்றம் தெரியும். காரணம், திடீர் வசதி வந்து விட்டது, திடீர் பணம் வந்து விட்டது என்று. ஆனால் இந்த அரசர் புனித ஹென்றி வாழ்நாள் முழுவதும் தாழ்ச்சியோடும் எளிமையோடும் கடவுள் திருமுன்னிலையில் தன்னை ஒரு பணியாளராகவே நினைத்து ஆட்சி புரிந்தார். திருச்சபைக்கு ஒரு மிகப்பெரிய உபகாரியாக இருந்தார் என்று வாசிக்கிறோம். இவருடைய பரிந்துரையால் செல்வங்கள் இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் வசதிகள் இருந்தும் ஆண்டவர் திருமுன்னிலையில தாட்சியோடு வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகம் மத்தேயு நற்செய்தியிலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்று முத்தான கருத்துக்களை நமக்கு இன்றைக்கு தருகிறார். முதல் கருத்தாக, சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தலைவரை விட பெரியவர் அல்ல. ஆகவே சீடர் தன்னுடைய குருவை போல ஆகட்டும், பணியாளர் தன்னுடைய தலைவரை போல ஆகட்டும் என்று தாழ்ச்சி என்கிற புண்ணியம் நமக்கு அடிப்படையில் இருக்க வேண்டும் என்கிற முதல் கருத்தையும், இரண்டாவது ஒரு கருத்தாக, காசுக்கு 2 சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது.
சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள், எனவே அஞ்சாது இருங்கள் அப்படிங்கிற இரண்டாவது செய்தி. அதாவது எந்த சூழ்நிலையிலும் கடவுள் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை இழக்காமல் கடவுள் நம்மை பராமரிப்பார் என்கிற இறை பராமரிப்பின் மீது உள்ள நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும் என்கிற இரண்டாவது செய்தியையும், மூன்றாவது ஒரு அழகான செய்தியாக, ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டுமே கொல்பவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம், ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள் என்கிற செய்தி. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் அஞ்சாதிருங்கள், மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை முன்னிலையில் நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படி என்று கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்வு என்பது மன திடன் உள்ள ஒரு வாழ்வு என்பதையும் இன்றைக்கு இறைவன் நமக்கு அறிவுறுத்துகிறார். நாங்கள்லாம் கல்லூரியில், லயோலா கல்லூரியில் படித்து கொண்டிருந்த பொழுது அப்போது ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை காஃபி டே அப்படி என்று சொல்வார்கள். இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லாமே மாலை நேரத்தில் கல்லூரி முடிந்த உடனேயே அந்த இடத்துல அமர்ந்து காஃபி குடிக்கிறது தான் காஃபி டேங்கிற ஒரு கடை. அதில் எப்பவுமே கூட்டம் இருந்துகிட்டு இருக்கும். அதை தொடங்கியவர் கர்நாடகாவை சேர்ந்த சித்தார்த்தா என்கிற ஒரு இளைஞர். அன்புமிக்கவர்களை, தொடங்கிய ஒரு 10 வருஷத்திலேயே அந்த காஃபி டே என்கிற அந்த இளைஞர்களுக்கான அந்த காஃபி கடை என்பது இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பரவியது. இந்தியா முழுவதுமே 1700 கிளைகள் அந்த காஃபி டே கடைக்கு இருந்தது என்று சொன்னார்கள். மிகவும் பிரபலமாக ஊருக்கு ஊர் அந்த கிளைகள் பெருகி வந்த ஒரு நேரத்தில் திடீரென்று அந்த சித்தார்த் என்பவர் 2019வது ஆண்டு ஒரு வாரம் காணாமல் போய்விட்டார். பிறகு 4-5 நாட்களுக்கு பிறகு அவருடைய உடல் ஒரு ஆற்றங்கரையில் கண்டெடுக்கப்பட்டது. மன அழுத்தத்தின் காரணமாக அல்லது மன இறுக்கத்தின் காரணமாக அவர் தற்கொலை செய்து கொண்டதாக செய்தித்தாட்களில் வந்தது. அந்த கடைகளில் பணிபுரிந்தவர்களுடைய நிலை என்ன, அவர்களுடைய குடும்பங்கள் நிலை என்ன அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருந்தது. இந்த சித்தார்த்தனுடைய மனைவி மாளவிகா என்கிற மற்றும் ஒரு தொழில் முனைவர், அன்புமிக்கவர்களே, தன்னுடைய கணவனுடைய இறப்பினால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான மாளவிகா செய்வது அறியாமல் திகைத்தார். என்ன செய்வது, இந்த 1700 கடைகளை மறுபடியும் எப்படி தொடங்குவது, சீரமைப்பது என்கிற மனக்குழப்பத்தில் இருந்த அவர் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையால் மறுபடியும் விடாமுயற்சியோடு மன திடத்தோடு மறுபடியும் அந்த கடைகளை சீரமைக்க தொடங்கி 2019 இன்று வரையில கடின உழைப்போடு பல்வேறு சீர்திருத்த முயற்சிகளை செய்து மறுபடியும் அனைத்து கடைகளையும் மீட்டெடுத்திருக்கிறார். மறுபடியும் இன்றைக்கு இந்த காஃபி டே என்று சொல்லப்படுகிற கடைகள் எல்லா இடங்களிலுமே கடின உழைப்பிற்கு ஒரு உதாரணமாக, மன திடனுக்கு ஒரு உதாரணமாக இன்று திகழ்கிறது என்றால் நிச்சயமாக நம்ம எல்லோருமே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாக நான் இதை கருதுகிறேன். இதை நான் சொல்லுவதற்கான காரணம் அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகிற பாடமும் இதுதான். இந்த மண்ணுலகில் நாங்கள் எல்லோருமே இறைவனுடைய பிள்ளைகள், யாருமே யாருக்கும் இளைத்தவர்கள் அல்ல அப்படி என்கிற தாழ்ச்சியோடு இயேசுவை பின்பற்ற நினைக்கிற எவருக்குமே நிச்சயமாக மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை இறைவன் பரிசாக கொடுப்பார் என்கிற செய்தியோடு இந்த வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் நம்ம மனம் தளர்ந்து விடக்கூடாது. மனத்திடத்தோடு எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய அந்த ஞானத்தை இறைவன் நமக்கு தரும்படியாகவும், அதே நேரத்தில் சிட்டுக்குருவிகளையும் வானத்து பறவைகளையும் அல்லது லீலி மலர்களையும் இறைவன் பராமரிப்பது போல உங்களையும் என்னையும் இறைவன் நிச்சயமாக பராமரிப்பார், பாதுகாப்பார் என்கிற உணர்வோடு இறைவன் திருமுன்னிலையில விசுவாசத்தோடும் தாட்சியோடும் மனதிடத்தோடும் வாழ்ந்தால் இந்த மண்ணுலக வாழ்விலேயே விண்ணுலகத்தை நம்ம முன் சுவைக்கலாம் என்கிற அழகான செய்தியைத்தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். ஆகவே தாட்சியோடும் மனத்திடத்தோடும் விசுவாசத்தோடும் வாழ்வோம். இந்த மண்ணுலகில விண்ணுலகை கட்டி எழுப்புவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.